வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்காவிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் விதைகளை விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த இன்றைய வேலைகளை பற்றி தான் நம்ம ஒரு முழு காணொலியாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த வேப்பம் இலையெல்லாம் அதிகமான அளவில் நம்ம செட்டுக்கு மேலே தங்கிருச்சு. இதனால் பல ஃபால்ட்டுகள், பல பிரச்சனைகள் சந்திக்கலாம். அது என்ன மாதிரின்ட்டு ஒரு முழு விரிவாகவே பார்க்கலாம். நம்ம ஆடுகளுக்கு அதுவும் இல்லாமல் வேப்பங்குளம்லாம் வெட்டி போட்டோம். எதனாலனா நம்ம வந்து அந்த வேப்ப மரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட போகிறோம். இதற்கான காரணம் என்னென்னா, இந்த சீட்டு மேலே உரசி உரசி சீட்டை உடச்சிக்கிட்டே போகுது இந்த வேப்ப மரம். அதற்கு பதிலாக நம்ம வந்து சீத்தாப்பழ மரம் இல்லாட்டி வேறு மரங்களை வைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா சீத்தாப்பழ மரங்களை இந்த மாதிரி டேமேஜ் பண்ணாது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் முனைகளில் ஃபுல்லாமே உடச்சிருச்சு. இது நம்ம ஆரம்பத்திலே உடைக்க வெட்டணும்னு தான் நினச்சோம் இந்த மரத்தை. சரி, ஒன்றும் செய்யாதுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இது பண்ணோம். ஆனால் நம்ம நம்பிக்கை வீண் போயிடுச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. இது நல்லா சாஞ்சு இந்த இது சப்போர்ட்டில் தான் இப்போ காற்றடிச்சுன்னா நல்லா வந்து உரசிக்கிட்டே இருக்கும். அதனாலே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. இதை நம்ம ஆரம்பத்திலே சரி பத்திரணும் அந்த ஒரு காரணத்தில் தான் நம்ம இந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். நம்ம குச்சி புண்ணாக்கு எல்லாமே இந்த ஆடுகளுக்கு போட்டது மிச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் தான் வச்சுருப்பாங்க. அதையும் இன்றைக்கி எப்படின்னா ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே ஃபுல்லாகவே காலி பண்ணிடுவாங்க. நம்ம செட்டுக்குள்ளே இருக்க கூளம் எல்லாமே நல்லா மழையில் நல்லா நனையாமல் கொள்ளாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். விரைவில் இதில் ஆடுகளையும் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு பார்ட்டிஷனாக போட்டு அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி செய்யலான்ட்டு இருக்கோம். ரெண்டு பார்ட்டிஷன் போட்டு நடுவில் வந்து ஃப்ரீ ஏரியா மாதிரி ரன்வே மாதிரி அந்த மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அப்படி கொடுத்து வளர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சீட்டு என்னாச்சுன்னா, இந்த வேப்ப இலையெல்லாம் அதிகமான அளவில் தே நின்று அதாவது தண்ணி லைட்டாக இறங்குற மாதிரி தோணுது. ஆனால் இறங்கல. நம்ம அங்கே உட்காந்து பார்த்தா இந்த மாதிரி கருப்பு கருப்பாக தான் ஒரு மாதிரி திட்டு திட்டாக தெரியுது. இதற்கு கேட்டதுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டா ரொம்பவும் நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க லைஃபை. ஆனால் அதுவும் ஒரு நல்ல மெத்தட் தான். ஏன்னா பெயிண்ட்டு குறிப்பாக இந்த வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்லாம் அடிச்சு விட்டோம்னா இப்போ செவரை எப்படி அந்த பெயிண்ட்டு காப்பாற்றுதோ அதே மாதிரி நம்ம சீட்டையும் காப்பாற்றிடும். அதனால் அந்த ஒரு வேலை நம்மளுக்கு ஒரு பெண்டிங்காகவே இருக்குது. நம்ம ஆடுகளுக்கு பொதுவாக இந்த வேப்பங்குளம் கொடுக்குறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும்னா, குடற்புழு நீக்கம் பண்ண தேவையில்ல. குறிப்பாக நம்ம வந்து டெய்லியும் இந்த வேப்பங்குளம் போட முடியாது. ஏன்னா டெய்லியும் ஆடுகளுக்கு வந்து சாப்பிட்ற எண்ணமும் ஒரு வெறுத்து போயிடும். ஏன்னா டெய்லியும் கசப்பான இதை சாப்பிட்டுட்டு இருக்கோன்ட்டு ஒரு இது வந்துடும். அதனால் நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ன்ற மாதிரி போடுற மாதிரி இருக்கும்.
அதுவும் நம்ம ஆடுகள் எல்லாமே நல்லாவே தான் சாப்பிட்டுட்டு வராங்க. எந்த விதமான வேஸ்டேஜும் பண்ணுறதில்ல. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்பவும் நல்லா அழகாக சாப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம இது கொடுத்தோம்னா நம்ம வந்து மெடிசன் போட தேவையில்ல, அதுவும் ஒரு காரணம். அது நல்லாவே இருக்கும். நம்ம ஆடுகள் ஆரோக்கியமாக இயற்கை மூலமாகவே நல்லாவே வளர்ந்து வரும். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது தான் நம்ம ஆடு வந்து இறங்கி வேலை செய்வாப்புல. எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாப்புலன்னு நீங்களே பார்த்தா தெரியும். ட்ரம்முக்குள்ளே இருக்க மிச்ச மீதி குச்சி புண்ணாக்கை தான் சாப்பிட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம கேமராவை பக்கத்தில் வச்சனால அவன் வந்து கொஞ்சம் வெக்கப்படுறேன் அந்த மாதிரி இருந்தேன். அதுவும் இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த குச்சி புண்ணாக்கு அடர் தீவனத்தை எல்லாத்தையுமே காலி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் திரும்ப ஆறு மணி போல் நம்ம இந்த மாதிரி குச்சி புண்ணாக்கு, அரிசி, அப்புறம் பருத்தி விதை, துவரந்தூசி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வைப்போம். அதையும் ஒரு முழு காணொலியாக பார்ப்பீங்க. உங்களுக்கு ஆடுகளை பற்றி சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம அதை ஒரு முழு காணொலியாகவே எடுத்து போடுவோம், ஒரு கண்டென்ட்டாகவே எடுத்து போடுவோம். நம்ம ஆடு குறிப்பாக இந்த ஆடு தான் நம்ம வீட்டில் திருடன்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டில் எப்படியாச்சும் கேட்டுக்குள்ளே புகுந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் புகுந்து எப்படியாச்சும் அரிசியை தின்றதில் மொதல் ஆளாக இருப்பேன். இவன் இப்போ தான் ஒரு சமீப காலமாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் இவனை பற்றி வீடியோ போட்டேன். திரும்பியும் அதே பிரச்சனையை கொண்டு வந்து அளவுக்கு அதிகமாக அரிசியை சாப்பிட்டுட்டேன். கேட் நம்மளோட கேட் எல்லாமே நீங்களும் பார்ப்பீங்க. எப்படியாச்சும் உள்ளே நுழைஞ்சு அப்படியே டாப்பால் திறந்து இந்த மாதிரி கிரிமினலான வேலைன்னு ரொம்பவும் நல்லாவே பார்ப்பேன் இந்த ஆடு. அதனால் இவனை திரும்ப இந்த மெடிசன் கொடுத்துருக்கோம். என்ன மெடிசனாக ப்ளோட்டோசில், அப்புறம் ஓம வாட்ரு, அப்புறம் வெத்தலை மிளகு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். அவனுக்கு குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவும் கசப்பு தன்மையாக இருக்குது. ஏன்னா வெறுக்கிறேன் குடிக்கிறத பார்த்தாலே. ஆனால் இந்த மாதிரி அரிசி சாப்பிடும்போது மட்டும் ரொம்பவும் அவனுக்கு வந்து இனிக்குது போல் இருக்குது. ஏன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு ஒரு நடக்க முடியாத மாதிரி ஒரு நொண்டி மாதிரி நடந்துடுறேன். நம்ம அனுபவத்தில் இப்போ தான் பார்க்குறோம், ஆடு வந்து குன்னிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் நொண்டிக்கிட்டு ஒரு மாதிரி நடக்கிற ஸ்டைலெலாம் இப்போ தான் பார்க்குறோம். இப்படி இருந்தாலும் ஆடு வந்து குள்ளம் விழுந்திருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் நம்ம வந்து சாப்பாடையும் ரெண்டு நேற்று நைட்லேருந்து கட் பண்ணிட்டோம். இன்றைக்கும் காலையிலையும் கட் பண்ணிட்டோம் இந்த ஆட்டுக்கு. இந்த ஆடை நம்ம தனிமையாக அடைச்சி போட்டோம். அதான் ரொம்ப நல்லது. ஏன்னா இதுக்கு மேற்கொண்டு நம்ம வந்து அடர் தீவனம் போட்டோம்னா வயிறு உப்புசமாயிரும். உப்புசமாகி ஆடுகள் வந்து இறக்குறதுக்கே நேரிடும். அதனால தான் நம்ம சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிறாப்புல இருக்கும். கண்டென்ட்டும் ஒரே கண்டென்ட்டை நிறைய தடவை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த ஒரு சில விஷயங்களை ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சுக்கிற முடியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து சரி நம்ம சொன்னாலும் சரி இன்னும் ஒரு முறை சொல்லுவோன்ற ஒரு இதாக தான் இருக்குது. நம்ம அனுபவத்தை மற்றவங்க சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்பவும் ஒரு இதாக இருக்கும். ஆடுகளை காப்பாற்றுறது கடைசியில் அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நோய்வாய்ப்பட்ட ஆடுகளை கஷ்டப்பட்டு நம்ம காப்பாற்றுவோம். அதுவும் ஒரு விஷயம். நம்ம விதைகள் எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. வேலி மசாலா, கத்தி, கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் எல்லாமே சிறந்த முறையில் அதை பேக்கிங் பண்ணி அதை ஒரு நண்பர்களுக்கு அனுப்பிட்டுருக்கோம். ஒரு ரெண்டு நண்பர்கள் கேட்டாங்க, கோயம்புத்தூர்லேருந்து, அதுவும் இல்லாமல் பொள்ளாச்சியிலேருந்து. அவங்களுக்காண்டி தான் பேக்கிங் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. இயற்கையை ரசிக்கிறதே ஒரு அழகு தான். ஏன்னா அந்தளவுக்கு இனிமையாக இருக்குது. நம்ம வழக்கமாக சொன்ன மாதிரி தான் இந்த ஆடுகளுக்கு வந்து அடர் தீவனத்தோட என்னடா மிச்சரு, அப்புறம் சீவல், சேவு பாக்கெட்டு இதெல்லாம் சேவு இதெல்லாம் கொடுக்குறானு நிறைய பேர் வந்து இதாக இருக்கும். அது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஒரு பழைய இது பழைய இதுனா இப்போ ஒரு ரெண்டு வாரம் ஆகி அது வந்து நமுத்து போச்சுன்னா அதை வந்து ஆடுகளுக்கு கொடுக்கலாமான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதையும் கொடுக்கலாம், ஆனால் அளவு கம்மியாக கொடுங்க, அது நல்லது. இதை கொடுத்து வளர்த்தோம்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். அது எப்படின்னா எப்படி நல்லாயிருக்கும்னா நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக ரொம்பவும் அட்டாச் ஆகிக்கிடுவாங்க. இது எதனாலனா ஒரு சில டேஸ்ட்டு அவங்களுக்கு வந்து பிடிச்சிக்கிச்சுன்னா அவங்க நம்ம கூட ரொம்பவும் ஒரு நெருங்கிய நண்பனாகவே பழகுவாங்க. அந்தளவுக்கு நம்ம கூட அவங்க வந்து ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஆடுகளுக்கு இன்றைய வேலை இது வந்து ஒரு ஒரு மணி நேர வேலை தான். அதை தான் மட்டும் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்தோம். ஏன்னா எல்லா வேலைகளும் நம்மளால் எடுக்க முடியல. அடுத்தடுத்து கண்டென்ட் ஒவ்வொன்றும் நம்ம உங்களுக்கு பயன்படுறதாகவே போடுவோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணுறத விட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதான் ரொம்ப நல்லது. சில சமயம் நம்ம ஃபோன் அட்டன் பண்ணாத உங்களுக்கு சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்பரில் ரிப்ளை பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணுவோம். அதை ஒரு கண்டென்ட்டாகவே எடுத்து போடுவோம். ஏன்னா சில விஷயம் சில பேருக்கு தெரியாது, ஒரு சில விஷயம் ஒரு சில பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம ஆடுகள்லேயே இந்த பெட்டை ஆடுகள், குறிப்பாக இந்த ரெண்டு குட்டி ஆடுகள் தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்க போட்டு ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் நல்லா வெயிட்டு அந்த மாதிரி வளர்ந்த மாதிரி இருக்குது. தொடர்ந்து ஆதரவு தாங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் நண்பர்கள் யாரும் மாடு வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.